இந்த தமிழக நிலப்பரப்பில் இந்த திராவிட ஆட்சியாளர்கள் என்ன செய்தார்கள் என்பதை விளக்கி கூறுவதற்காகத்தான் இந்த வேலை புரட்சி எப்போது வரும் இனிமேல் இதுவரை வாழ்ந்தது போல இனிமேல் வாழ முடியாது என்ற நிலை வரும் பொழுது புரட்சி வரும் அது இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் நாம நல்லா தான இருக்கோம் நமக்கு இந்த அரசாங்கம் மாதம் இல்லத்தரசிகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குது நமக்கு இலவச வேட்டி சேலை கொடுக்கறாங்க பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்கிறாங்க நம்ம நல்லாத்தானே தானே வாழ்றோம் அப்படின்னு நினைக்கலாம் ஒரே ஒரு பெரு வெள்ளம் வந்துச்சு தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்தை தலையிலாக புரட்டி போட்டுச்சு அதுக்கு முன்பு வரை எங்கயோ சென்னையில வெள்ளம் வந்துச்சுன்னு எல்லோரும் பாத்துக்கிட்டு இருந்தோம் ஆனால் தூத்துக்குடியில வெள்ளம் வந்தப்ப திருநெல்வேலியில வெள்ளம் வந்தப்ப கையர் நிலை நின்ன இதுதான் தலைகள் மாற்றம் யாருக்கு வேணாலும் நடக்கும் காரணம் இந்த ஐம்பது ஆண்டு கால திராவிட ஆட்சி முறை எங்கள் அண்ணன் முத்துக்குமாருக்கு இல்லாத கனவா எங்கள் அண்ணன் முத்துக்குமாருக்கு இளம் வயது ஒரு பெண்ணை காதலிக்க வேண்டிய வயதில் இந்த மண்ணையும் ஈழத்து மக்களையும் அவன் காதலித்தான் அன்னைக்கு இருந்த கலைஞர் கருணாநிதி சொன்னாரு காதல் தோல்வி யாருக்கு காதல் தோல்வி ஆம் அவர் நம்பி காதலித்தார் இந்த ஈழத்து மக்களை எங்கள் தொப்புள் கொடி உறவுகளை கையெடுத்து தூரத்துல வச்சுட்டு கொலை செய்யறானே அப்பாவி படுபாவி கலைஞர் கருணாநிதி என்று அவர் நினைச்சிருப்பார் ஏமாந்து போனார் அந்த காதலில் தோற்று போனார் அதனாலேயே தன் தேகத்துக்கு தீயிட்டு கொடுத்தனர் ஆனால் நீங்கள் பெற்ற பிள்ளைகள் ஐயா கலைஞர் கருணாநிதி பெற்ற பிள்ளை ஆஹா அந்த வகையில சீடி சக்கர சுத்தப்பா ஏற்று எழுது டக்கப்பா என்பது போல ஏதாவது ஒன்று தெரியுமா ஐயா மு க ஸ்டாலினுக்கு நாங்க எவ்வளவோ பாடி பாடி குத்துனோம் ஐயா வேண்டாம் ஐயா இந்த கோமாளி கூட்டத்தை அதிகாரத்துக்கு அனுப்பாதீங்க மூன்று ஆண்டுகள் அவர்கள் செய்த சாதனை திராவிட மாடல் ஆட்சி திராவிட மாடல் ஆட்சியில என்னத்தை சாதிச்சு கிழிச்சாரு ஏதாவது ஒன்று இல்லத்தரசிகளுக்கு ஆயிரம் ரூபாய் அவர் தானே சொன்னாரு அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் அது எப்படி தேர்தலுக்கு முன்னாடி அனைத்து இல்லத்தரசுகளுக்கும் பாத தூரம் ஆயிரம் ரூபாய் நாங்கள் திராவிட கழக அரசு அமைத்தவுடன் ஆயிரம் ரூபாய் கொடுத்து விடுவோம் தேர்தல் முடிஞ்சிருச்சு அதிகாரத்துக்கு போயிட்டாரு அதிகார துமர்ல ஆக தகுதி உள்ள இல்லத்தரசுகளை தேடி கண்டுபிடித்து அவர்களுக்கு மட்டும் ஆயிரம் ரூபாய் நாங்கள் கொடுப்போம் அது என்ன தகுதி யாருக்கு தகுதி பார்க்கற எங்கள் வீட்டு தாய்மார்களுக்கு தகுதி பார்க்கறதுக்கு ஐயா ஸ்டாலினுக்கு என்ன தகுதி இருக்கு குறைந்தபட்சம் இந்த மண்ணை ஆள தெரியுமா மண்ணை ஆள தெரிஞ்சிருந்தா மூன்றாண்டு காலம் இந்த மக்கள் பண்ற துயரத்திற்கு விழிப்புணர்வு கொண்டு இருப்பார்ல வேறு வேலை செஞ்சிருப்பார்ல எதுவுமே செய்யல

இன்னைக்கு இருக்கிறது யாரு தெரியும்ல பேக் ஸ்டாலின் சி பேக் ஸ்டாலின் எஃப்ஏ கே பேக் ஒரு டம்மி பீஸ் அதிகாரம் அவர்கிட்ட இருக்கு ஆனால் காவல்துறை ஒரு கட்டுப்பாட்டில் இல்ல ஒரு விவசாயியை கூப்பிட்டு குண்டாஸ் வழக்கு போட முடியுது காவல்துறையால எதுனால அதிகாரம் தெரிய செய்ய தெரியல விவசாயி மீது குண்டாஸ் போட வேண்டிய அவசியம் ஏன் வந்துச்சு அதனால தான் இவர்களுக்கு வாக்கு சட்டம் விவசாயிகள் அழிக்கிறாங்க காடுகளை அழிக்கிறான் கனிம வளங்களை உடைச்சி எடுத்துட்டு போயிட்டு தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒட்டுமொத்த நச்சுகர திட்டங்களை கொண்டு வைக்கிறான் இங்க தூத்துக்குடியில வெள்ளம் வந்ததுக்கு காரணம் என்ன இருக்கிற ஏரி குளங்களை இருபத்தி ஆண்டுகள் முப்பது ஆண்டு காலம் இவர்கள் தூர்வாராம விட்டதின் விளைவுதான் இன்னைக்கு தூத்துக்குடி மாவட்டம் வெள்ளத்தில் பாதிச்சது இதுக்கு மாற்று ஒண்ணு கொண்டு வராங்க யார் இந்த பக்கம் நம்ம ஐயா அண்ணாமலை இருக்காரு ஆட்டுக்குட்டி அவரு கிளம்பி வர்றாப்ல மக்களை நோக்கி நாங்க போறோம் மக்களை நோக்கி போய் என்ன பண்ண ஐயா மோடி இருக்காரு மோடி கொரோனாக்கு முன்னாடி என்ன கொரோனா இந்த மண்ணை விட்டு ஒளியும் வரை நான் தாடியை எடுக்க மாட்டேன்னாரு தாடியை வளர்த்தாரு மசுரை வளர்த்தாரு அண்ணாமலை பயணம் தொடங்கும் போது இன்னைக்கு தாடி மசூது வளர்த்திருக்காரு இதை தாண்டி மக்களுக்கு என்ன மாற்றம் வந்திருக்கு ஒன்பதாண்டு கால ஆட்சி பத்தாண்டு காலம் நிறைவடைய போது நாட்டின் பிரதமர் ஐயா மோடி வந்து எத்தனை இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்திருக்காரு எத்தனை இளைஞர்களை படிக்க வச்சிருக்காரு எதுவுமே கிடையாது அவர் ஒரு பக்கம்னா இவர் ஒரு பக்கம் கிளம்பி போயிட்டாரு நாளைக்கு கிளம்பி போக போல ஐயா

தமிழர்கள் வெளிப்படுத்தி இருக்கான் பிஜேபி காமிச்சு பிஜேபி பி டீம் நாம் தமிழ் கட்சி பிஜேபி பி டீம் நாங்க அண்ணாமலையை கேட்கிறோம் நாங்க மோடியை கேட்கிறோம் அந்த கேள்வி எதாவது ஒண்ணு ஐயா ஸ்டாலின் கேட்பாரா முன்னாடி மோடி வந்தா கோபேக் மோடி போட்டு ட்ரெண்ட் பண்ணீங்க இப்போ மோடி வர்றாரு எதுக்கு கேலோ இந்தியான்னு ஒரு திட்டத்தை தொடங்குறதுக்கு உண்மையிலுமே ஐயா ஸ்டாலின் போய் நிறைய சொல்லியிருப்பாங்க இந்த கேலோ இந்தியான்னு ஒரு திட்டங்க இதை தொடங்குறதுக்கு நாட்டின் பிரதமர் ஐயா மோடி வர்றாரு நம்ம வரவேற்க போறோம் அப்படின்னு ஐயா ஸ்டாலின் நினைச்சிருப்பாரு

இந்தியா கூட்டணியில ஒவ்வொரு செங்கலா பேத்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க நிதிஷ்குமார் கிளம்பிட்டாப்ல அங்கிட்டு மம்தா கிளம்பிருச்சு மாயாவதி கிளம்பிருச்சு கடைசியா யாரு தெரியல இந்த பக்கம் ஐயா ஸ்டாலின் நிப்பாரு அந்த பக்கம் ராகுல் காந்தி நிப்பாரு இவரு உக்காந்துட்டு ஆஹா கை காட்டுறோம் அவங்கதான் பிரதமர் இவருதாக பத்து வருஷமா ஐயா இந்த முதலமைச்சர் ஸ்டாலின் சாலிட்டேருல பத்து வருஷமா ரெண்டு தேர்தலா அவர்தான் கை காட்டுறாரு யாரு ராகுல் காந்தி தான் அடுத்த பிரதமர் அவர் பிரதமராக வந்துருவாரு அப்படின்னு சொல்லி கை காட்டுறீங்க அவர் பிரதமராக வருவாரா வர்றதுக்கு அவருக்கு தகுதி இருக்கா குறைந்தபட்சம் எதிர்கட்சி ராகுல் காந்தி காங்கிரஸ் இதுவரை களத்துல நின்னது இதுல பத்து சீட்டு வேணும் இருபது சீட்டு வேணும் தமிழ்நாட்டுல நீ என்ன இலவ வேணாலும் பண்ணு இந்த நாடாளுமன்ற தேர்தல்ல நாம் தமிழக கட்சியினுடைய ஆட்டம் தான் இங்க வெறித்தனமா இருக்கும் நீ நினைக்கிற மாதிரி காங்கிரஸ் வந்துடும் இங்க பிஜேபி வந்துடும் திமுக கூட்டணி ஜெயிச்சிரும் அந்த கனவெல்லாம் குளிதோண்டி ஆளை புதைச்சிரு தமிழ் வீரர்கள் தமிழ் இளைய இளம் தலைமுறை பிள்ளைகள் நாம் தமிழர் கட்சியை நோக்கி வந்துகிட்டு வந்து இந்த களமும் இனி வரக்கூடிய களமும் எங்களுக்கானது இது எங்கள் தலைவன் வழிநடத்திய பாதை அந்த பாதையில நாம் தமிழர் சரியா பயணிக்கிறோம் இவன் சொல்லுவோம் பிஜேபி நீங்கள் நம்பாதீங்க நான் அந்த பிஜேபி கூட அதிமுக கூட திமுக கூட காங்கிரஸ் கூட ஒரு காலத்திலும் கூட்டணி கிடையாது தனிச்சு நிக்கிறோம் எங்களை தேடி வருவங்க கூட வச்சுக்கோ இப்ப அண்ணன் நேற்று போட்டுக்காரன் திருமாவளவன் வெல்லும் ஜனநாயகம் ஒரு கூட்டம் போட்டு பெரிய மாநாடு நடத்திருக்காரு எதுக்கு ரெண்டு சீட்டுக்கு கடைசியில என்ன சொல்ல போறா ரெண்டு சீட்டை நீங்க தாராளமா நில்லுங்க ஆனா ரெண்டு சீட்லயும் உதய சூரியன் சின்னத்துல நின்னுங்க எங்க அண்ணன் திரும்ப காலி பண்ண போறாங்க இந்த தேர்தல் எழுதி வச்சுக்கங்க இவர்கள் பிஜேபியோட போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு

மாலை வணக்கம் இந்த தூத்துக்குடி மண்ணிலே நாம் பேசுவதற்கு இரண்டு வகையான போராளிகள் உள்ளனர் ஒன்னு வெள்ளக்காரண்ட போராடி சுதந்திரம் பெற்ற ஐயா வாவுசியும் பாரதியாரும் அதே மாதிரி சுதந்திரத்திற்கு பிறகு கொள்ளக்கார கிட்ட போராடி சுதந்திரமாகிய நபர்களில் மிக முக்கியமானவர் எங்க அண்ணன் முத்துக்குமார் இந்த முத்துக்குமார நாம ரெண்டு வகையா பார்க்கலாம் முத்துக்குமாரினுடைய இறப்பிற்கு முன் முத்துக்குமாரியுடைய இறப்பிற்கு பின் நாங்கள்லாம் கல்லூரியில படிச்சுக்கிட்டு இருந்த காலத்துல பெரியாரிய சிந்தனைகளை ஊறி போயிருந்த காலகட்டத்துல முத்துக்குமார் என்ற ஒரு நபர் இறந்த தான் தெரிந்தது நம் இனம் என்றால் என்ன நம் மொழி என்றால் என்ன நம் கலாச்சாரம் பண்பாடு என்றால் என்ன என்பது முத்துக்குமாரின் பிறமே எங்களை போன்றவர்களை மாற்றியது அதுக்கு முன்னாடி பாதக விஷயம் பண்ணிக்கிட்டு இருந்தோம் விஜய்க்கும் அஜித்தோட கட்டளத்துக்கும் அதுக்கு முன்னாடி கையில கிரிக்கெட் பட்டோட தெரிஞ்சோம் எங்க கையில கிரிக்கெட் பட்ட தாங்கி கீழே போட்டு புடிக்குடியை கொடுத்தது எங்க அண்ணன் முத்துக்குமார் இந்த முத்துக்குமாரை தான் சொன்னார் நம்மளுடைய முத்தமிழ் அறிஞர் ஐயா தட்சிணாமூர்த்தி சொன்னாரு காதல் தோல்வியால் தற்கொலை செய்து கொண்டார் என்று சொன்னது ஐயா கலைஞர்தான் நீங்க ஒன்னை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க ஒண்ணே ஒண்ணு நாங்க ஐயா வாவு சிதம்பரம் பிள்ளையா பார்த்து அரசியலுக்கு வந்த நபர்கள் கிடையாது நாங்கள் ஜோதப்பிள்ளை பிரபாகரை பார்த்து அரசியலுக்கு வந்த நபர்கள்

விழுந்த காங்கிரஸ் என்பது நிச்சயம் எப்படியோ அதே மாதிரி நாங்க திமுக எதிர்ப்பதால் பிஜேபி ஆதரவாக நினைச்சீங்க ஒரே நேரத்தில் தமிழ்நாட்டில் ராமசாமி நாய்க்கரை எதிர்ப்பதும் ராமசாமியை எதிர்ப்பதும் ஒரே நபர்கள் தான் அது சீமானின் தம்பிகள் தான் என்பதை தெரிஞ்சுக்கங்க நாங்க கடைசியா இருந்தா ஒன்னே ஒன்னு சொல்லிடுறேன் யார் காவல்துறை நண்பர்களே நாங்க வந்ததுல இருந்து நீங்க எந்த அளவுக்கு எங்களுக்கு பாதுகாப்பு பண்ணி கொடுக்கறீங்கன்னு தெரியுது நாங்க சொன்னாங்க தூத்துக்குடி மாவட்டத்துல எந்த அளவுக்கு காவல்துறை நாம் தமிழர் கட்சிய ஒதுக்குது எந்த அளவுக்கு நாம் தவறு கட்டிய புண்படுத்துது ஒரு கொடிமரம் ஏற்ற விட்றதுல இதே இடத்துல நீங்க சிந்திச்சு பாருங்க முன்னாடி உட்காந்து சேர்பட்ட பார்க்குற அளவுக்கு கூட எங்களுக்கு இடவசதி வசதி செஞ்சு தரலாம் இந்த காவல்துறை இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களும் ஒன்னே ஒன்னு காவல்துறை நண்பர்களே நீங்க ஒன்னே ஒன்னு தெரிஞ்சுக்கங்க உங்களுக்கு மேட இருக்கக்கூடிய அதிகாரிகள் இங்க இருக்கக்கூடிய ஆளும் தரப்பு எங்களை மஞ்சிக்க சொல்லி உங்களுக்கு சொல்லி தரலாம் ஆனா ஒன்னே தெரிஞ்சுங்க காக்கி சட்டை போட்ட உங்களுக்காக கருப்பு சட்டையை போட்டு போராடுறது நாங்க உங்களுக்காக நாங்க மட்டும் தான் போராடுற மறுத்துறாங்க இன்னைக்கு நீங்க யாருக்கு வேணாலும் ஏவல் படையாக இருக்கலாம் சம்பளம் இல்லாம கிம்பளத்தை விட்டு வச்சு கூட நீங்க குடும்பத்தை இருந்தா ராஜா தெரிஞ்சுக்கங்க இன்னைக்கு உங்களுக்கு நிறைய கிம்பளம் வரும் சம்பளம் இல்லாம கிம்பளத்தை வச்சு நீங்க வாழ்க்கை நடத்திடலாம் உங்க குடும்பத்தை பராமரிச்சிடலாம் கிம்பளம் இல்லாம சம்பளத்தை வச்சு பயன்படுத்திடலாம் காவல்துறை உறவுகளே ஆனா உங்களுக்கு இறுதி காலத்துல கிடைக்க வேண்டிய பென்ஷன் பணம் இல்லாம குடும்பத்தை நடத்த முடியாது நீங்க யாருக்கிட்ட திமுக அதிமுகத்தை ஆட்ட வேணாலும் சம்பளம் வைக்கங்க ஆனா உங்களுக்கு பென்ஷன் குடுக்கையில நாந்தவன் கட்சி ஆட்சி தான் இருக்கும் உங்களுக்கு பென்ஷன் வேணும்னா எங்களை பார்த்துக்கிறாதீங்க மறந்து விடாதீர்கள் உங்களுக்கு சம்பளமோ கிம்பளமோ முக்கியம் இல்ல காலம் போன கடைசியில பென்ஷன் முக்கியன்றா மறந்துறாதீங்க புரட்சி எப்போதும் வெல்லும் அதை நாளை மலரும் நாந்தமனர் ஆட்சி சொல்லும் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நாந்தமனு